Welcome to Enn Wife Kitchen. இன்றைக்கி வந்து என் ஒய்ஃப் கிச்சனில் கோவைக்காய் சாம்பார் என் ஒய்ஃபு தான் செய்துட்ருக்குறாங்க. இப்போ தேவையான பொருட்கள்லாம் வந்து ரெடியாக இருக்குது. ஒரு குக்கரில் அரை மணி நேரம் ஊற வச்ச துவரம்பருப்பு ஒரு கப்பு சேர்த்துட்டு, பூண்டு வந்து ஒரு எட்டு திரி, தக்காளி ஒரு கப்பு, மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வர வரல அதை வேக விடுங்க. இப்போ பருப்பு வந்துடுச்சு. இப்போ இது தனியாக இருக்கட்டும். ஒரு வாணலியில் எண்ணெய் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூன், வெந்தயம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து இந்த மாதிரி வதக்கிட்ட பிறகு கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், வரமிளகாய் ஒரு ரெண்டு, வெங்காயம் ஒரு கப்பு சேர்த்து மறுபடியும் நல்லா வதக்கிடுங்க. இப்போ நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கிற கோவைக்காயை சேர்த்து நம்ம நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், தனியாத்தூள் ரெண்டு டீஸ்பூன், உப்பு, தேவையான அளவு தண்ணீரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்ட பிறகு நாம் ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற பருப்பில் வந்து இந்த கோவைக்காயை சேர்த்து மூடி நல்லா வேகட்டும். இப்போ கோவைக்காய் சாம்பார் வந்து நல்லா கொதித்து ரெடியாக இருக்குது. இதில் நம்ம புளிக்கரைசலை சேர்த்துட்டு மறுபடியும் கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டோம்னா சூப்பரான கத்திரிக்காய் சுவையில் வந்து கோவைக்காய் சாம்பார் ready. Friends, please subscribe my channel. நன்றி.